ஔவையாரோட அனுகிரகம் என்னமோ. பாக்கி நான் மலையாளத்துக்கு போயிருக்கேன், தெலுங்கு ஊர்லாம் பார்த்துருக்கேன், மலையாளத்து ஊர்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தானி ஊர், வங்காள ஊர், ஒவ்வொரு ஊரும் பார்த்துருக்கேன். தெரு தெரு பிள்ளையார் இருக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டை ஆரம்பிச்சு மெட்ராஸ் ஆரம்பிச்சதுலேருந்து தான். ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு பிள்ளையார் எங்கே பார்த்தாலும் உட்காந்துருக்க. அடுத்தாப்புல அந்த நாட்டில் மலையாள நாட்டிலையும் போனால் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சிவன் கோவில்ல ஒரு மூலையில ஒரு கதவுல எங்கேயாரும் புறம் இருக்க மாட்டாரோ. தெலுங்கு தேசத்துலையும் பிள்ளையார் இருக்காருன்னா எங்கேயோ இருப்பார், ஒரு கோவில்ல ஞானம் சிவன் கோவில்ல ஞானம் வச்சிருப்பார் ஒரு மூலையில. தெரு தெரு பிள்ளையார். ஔவையார் எவ்வளவு ஊர் தான் நடந்திருக்காளோ, எந்த ஊர்ல போனா இருந்தாலும் அதுல அவ்வவசனம்னு அதுதான் வேத வாக்குன்னு சொல்றது. அதுக்கு அடுத்தபடி அவ்வவசனம்னு ஒரு வசனம், பழமொழிக்கு அவ்வவசனம்னு பேரு. அவன் எத்தனை ஊர் தான் போனாலும் எங்கெங்க பிள்ளையார் பூஜை பண்ணாலும் தெரியல, ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு சந்துலையும் இந்த தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு என்னென்னமோ சிறப்பு, அந்த சிறப்பு இந்த சிறப்புங்கிற இந்த பிள்ளையார் சிறப்பு தான் எனக்கு தோன்றது. முதல்ல சிறப்பு மூலையில எல்லாம் எங்க பார்த்தாலும் சிறப்பு. இங்க தமிழ் தேச பிள்ளையார் இங்க இருக்கா? தெருவுக்கு தெருவு பிள்ளையார் நீங்க பார்த்துடுங்க இல்லையா? நானும் பட்டிக்காடு இட்டிக்காடு எல்லா ஊரும் போய் பார்த்துருக்கேன். எந்த ஊர்ல பார்த்தாலும் இங்க தமிழ் பேசுற ஊர்ல வந்தாதான் பிள்ளையார் தெருவுக்கு தெருவு பிள்ளையார் உட்காந்துருக்கார். அந்த பிள்ளையார் ஆறுன்னு ஔவையார் அகவல் பாடியிருக்கா. அதனால எனக்கு ஔவையாருடைய நினைவும் வச்சிருந்து பிள்ளையார் ஔவையார நல்வழி பிடித்து அவ ஆசு பாடினார், ஔவையார் ஆசு ஓடினார். ஆசுன்னா உடனே அந்த மாதிரி தட்சணத்துல விநாயகர் அகவல்ல யோகசாஸ்திரம், மந்திரசாஸ்திரம், ஞானசாஸ்திரம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஔவையார் விநாயகர் அகவல்னு பாடியிருக்கார். இந்த மார்கழி மாசத்துல எல்லாரும் திருப்பாவை பாடணும், திருவெம்பாவை பாடணும் அப்படின்னு பெரியவர்கள்லாம் ஒரு கட்டளையிட்டு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் எல்லா இடத்துலையும் விநாயகர் அகவலை அர்த்தம் புரியுறதோ புரியலையோ மனப்பாடம் பண்ணிட்டுமானா என்னையானு புரிஞ்சு போயிடுது. சாமான வச்சுன்னுட்டா அப்புறம் அறிஞ்சவன் வேணா வருவான், எந்த சமயத்துல நம்ம கண் திறக்கும். பொட்டி வச்சுட்டா அதான் ஜாக்கிரதை பண்ணி வச்சுட்டா அப்புறம் சாவி கிடைக்கிறப்ப திறந்துக்கலாம். இந்த மாதிரி விநாயகர் அகவலை எல்லாரும் பாடி ஔவையார் பொம்மநாட்டியா இருந்ததுனால இன்னும் பொம்மநாட்டிலுக்கு பாக்கியம் ஜாஸ்தி ஔவையார் இருந்ததுல. பிள்ளையார் கோவில் ஒரு கோவில் தான் சண்டை இல்லாத கோவில். ஒருத்தரும் இங்க தேவாலய பிரவேசம் பண்ண வேண்டியதே இல்லை. வெளியில இருந்து உன்னை விடலாமா என்ன விடலாமா, அவன் எவ்வளவு தூரம் போகலாம் இவன் எவ்வளவு தூரம் போடலாம், சண்டையே கிடையாது அவருக்கு. அதுக்கு ஆக்ட் வேண்டாம், டெம்பிள் என்ட்ரி வேண்டாம், எவன் வேணா செதிர்காய் உடச்சோன்னா எல்லா குழந்தைகளும் பிள்ளைகள்லாம் வந்து அடிச்சுட்டு போயிடும். தமிழ் வந்தது. தோர்பியாம் என்றால் இரு கைகளாலேன்னு அர்த்தம். தோர்பின்னா பன்மை, அநேக கைகளாலேன்னு அர்த்தம். அதனால அநேக கைகளாலேங்கிறதுனால நாலு கை பிடித்த தேவர்கள் எல்லாம் கூட அவருக்கு நாலு கையினாலையும் அவருடைய கால்களை பிடிச்சிருந்து அவருடைய முட்டிக்கால் போட்டு அவருக்கு வணங்குவார்கள்ங்கிறதுன அர்த்தம். அதனால தோர்பிகரணம்ங்கிறதுலாம் தோப்பிக்கரணம்னு நமக்கு வந்திருக்கு. அதனால நாடெங்கும் தெரிஞ்சவர் ஔவையார். நாடெங்கும் இன்னைக்கும் விளையாடுறது. நாகைக்கு சிவராஜதானின்னு பேர் நாகப்பட்டினத்துக்கு. ஆரோகணேஸ்வரன்னுட்டு அந்த இடத்துல யாரு ஈடுபடுறாளோ அவர் சிவபெருமானுடைய திருமேனியிலேயே தன்னுடைய திருமேனியிலேயே அந்த ஜீவாத்மாக்களை தானே ஏற்றிக்கொண்டு காயா ஸ்வீகரித்து விடுகிறார்னு காயாரோகணம்னு பேரு. குழந்தைக்காரோகணம்னு ஒன்று, அதுக்கு சோமேஸ்வரர்னு கும்பேஸ்வரத்தை. அந்த நாகப்பட்டினத்தில் இருக்கிற காயாரோகணேஸ்வர கஷேத்திரத்தில் நான் ரெண்டு மாசம் அங்கேயே சாதுர்மாசியம்னு சாதுர்மாசத்துக்காக ரெண்டு மாசம் ஒரே இடத்துல இருக்கிறதுன்னு வழக்கம் சன்னியாசிகளுக்கு. அதில் நானும் அந்த இடத்துல ரெண்டு மாசம் இருந்துட்டு இருந்தேன். அதுல பெரிய சிவாலயம், நீலாயுதாட்சியம்மன் கோவில். அதனுடைய சன்னிதானத்துல ஒரு பிள்ளையார் இருக்கார். நிச்சயம் சாயந்தரம் ஆன உடனே பிள்ளையாரை போய் செதிர்காய் உடைச்சிட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் உள்ள போய் தரிசனம் கொண்டு வருதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருந்தேன் சந்தியா காலத்துல. கோவிலே நான் இருக்கிறதுனால நிச்சயம் போய் சன்னிதியில் இருக்க முடியாத விநாயகர் கோவில் தனியா இருந்தது. அந்த விநாயகர் கோவில்ல செதிர்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ள போற வழக்கம். செதிர்காய் உடைச்சா பையன்கள்லாம் ஒரேடியா மேல படும், எல்லாம் போற உனக்கு என்ன அதிகாரம், நானும் பிள்ளை அவரும் பிள்ளை போட்டு உடைச்சதுக்கு அப்புறம் அப்புறம் தடுக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம்னு ஒரு பையன் கேட்டான். அங்க இருந்து பிள்ளையாருக்கு போட்டதும் பிள்ளைகளுக்கு சுவாதீனமா, அப்புறம் உங்களுக்கு என்ன சுவாதீனம் பெரியவாளுக்குன்ட்டு எங்களை சேர்ந்த ஒரு பிள்ளையாருன்னு சொன்னாரு. அப்புறம் பிள்ளையாருங்கிறதுக்கு அர்த்தம் அப்பதான் தெரிஞ்சது, அவர் பிள்ளை அப்படின்ட்டு. பெரிய இடத்து எண்ணத்தினால முதலினா முதலியார், சாஸ்திரினா சாஸ்திரியார்ங்கிற மாதிரி அந்த இடத்து பிள்ளை எண்ணத்தினால ஆதி தம்பதிகளுடைய பிள்ளை எண்ணத்தினால அவருக்கு பிள்ளையார்னு அவருக்கு பேரு. அது என்ன அப்படின்னு ஒரு பையன் கேட்டான். இந்த மாதிரி நாம் எல்லாரும் பிள்ளைகள், அந்த பிள்ளையாருக்கு குழந்தைகள், நாம் எல்லாரும் குழந்தைகளோட குழந்தைகளா விளையாடுறவர் அவர்.
இந்த செதிர்காய் உடைச்சு எல்லாரும் பொறுக்கிறதுங்கிறதும் தமிழ்நாட்டு சிறப்பு. பிள்ளையாரும் கிடையாது, செதிர்காயும் கிடையாது எங்க. அதனால இது ரெண்டும் எந்த ஊர்ல போனாலும் சரி, தமிழ் பேசுற ஊர்ல போட்டுட்டா உடனே அத்தனை பையங்களும் வந்து கவிஞ்சுட்டு சுக்கு தூளா போன தேங்காய் அப்படியே தூக்கிட்டு போயிடும். ஒரு நிமிஷத்துல ஒன்று இருக்காது. பாக்கி தேசத்துல இந்த உடைக்கிறதும் தெரியாது, அவ குழந்தைகளுக்கு எடுக்க வேண்டிய பாத்தியமும் அவளுக்கு தெரியாது. அதனால ஒரு ஊர்லயும் வெள்ளிக்கிழமை தோறும் பழக்கம் பண்ணக்கூடக்கூடாதுன்னுட்டு. அதனால நிறைய திருடின்னு போக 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 பண்ணிட்டே இருக்கணும். பிள்ளையாருடைய உருவங்களை பண்ணி வச்சுட்டே இருக்கணும் இடத்துல. ஆறாமத்த வருமானம் ரெடிமேடா இருக்கணும். பிள்ளையார் அங்க இருந்து தூக்கிட்டு போயிட வேண்டியது. அதுக்காக உலகத்துல பிள்ளையார் பண்ணக்கூடாது, திருடின பிள்ளையார் தான் கொண்டு வந்து வச்சுக்கணும். அதே மூர்த்தியை திரும்பி அகக்கண்ணால பார்த்துண்டு அந்த அகவலுக்கு நமக்கு அர்த்தம் புரியுற வரைக்கும் விக்னேஸ்வரன் அவருக்கு பேரு. அந்த மாதிரி எல்லா ஊர்லயும் விசேஷமா பெண்களும் குழந்தைகளும் பெரியவர்களும் எல்லாரும் விநாயகர் அகவலை மனப்பாடம் பண்ணி வாரத்துக்கு ஒரு முறை மூத்த பிள்ளையார், இளைய பிள்ளையார்னு பேர் இருக்கு. இளையனார் கோயில்னு கூட காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல ஒரு க்ஷேத்திரம் இருக்கு குமர கடவுளுக்கு. இவருக்கு மூத்த பிள்ளையார்னு பேரு. அவருடைய சன்னிதானத்துல ஔவையாரையும் பிள்ளையாரையும் சேர்த்து நாம் போற்ற வேண்டும். இகலோகத்தில் இவ்வுலகத்தில் இடையூறுகளை எல்லாம் தீர்த்து எவ்வுலகத்துக்கு நம்ம கொண்டு விடணுமோ அதை அவருடைய பொறுப்பா ஏற்று எல்லாரையும் விட முன்னால் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு அருள் சுரக்க முடியாதவர் விநாயகருங்கிறது இந்த கதையிலிருந்து. இன்னொரு சொல்லுப்பா அந்த பாட்டை. அது கடைசி அடித்தான், இந்த சம்பந்தமான அடித்தான். இல்ல இல்ல அதுக்கு வந்து ஆதாரம் பயில் ஆரூரன், ஆரூரன்னா திருவாரூர் இருந்தது சுந்தரமூர்த்தி சுவாமின்னு அர்த்தம். ஆதரம் பயில் ஆரூரன் தோழமை கொண் தோழமை கொண்டவன் சேரமான் பெருமான் நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தோழனவன். தோழமை பரமேஸ்வரனிடத்துல தோழர்.